Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஆயில் மசாஜ் பண்ணுறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்பை வந்து சுறுசுறுப்பாக வைத்திருக்க, ரிலாக்ஸாக வைத்திருக்க, உடல்ல இருக்கிற வலிகள்லாம் நீக்கிறதுக்கு இந்த ஆயில் மசாஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஆயில் மசாஜ்லேயே வந்து எந்த எண்ணெய் பயன்படுத்துறது எதுக்கு நல்லது அப்படின்ற ஒரு சயின்ஸே இருக்கு. அப்படி இருக்கும்போது கடுகு எண்ணெய் ஆயில் மசாஜ், குறிப்பா உள்ளங்காலில் கடுகு எண்ணெய் வைத்து மசாஜ் செய்யறது மூலியமா உடம்புக்கு நிறைய நற்பலன்கள் இருக்கு. அது என்னென்ன, எதனால கடுகு எண்ணெய் அப்படிங்கிறத பார்க்கலாம். மசாஜ்க்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மாதிரி நிறைய எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவாங்க. உள்ளங்காலில் கடுகு எண்ணெய் எதற்காக பயன்படுத்தி மசாஜ் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாரி, உள்ளங்காலில் கடுகு எண்ணெய் பயன்படுத்தி எதற்காக மசாஜ் செய்யணும்? கடுகு எண்ணெயில அப்படி என்ன இருக்கு? கடுகு எண்ணெய் பார்த்தீங்கன்னா அது நேச்சுரலாகவே ஒரு மாய்ஸ்சரைசர், உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் இந்த அதில் ஈரப்பதம், ஈரத்தன்மை இயற்கையாகவே அதில் இருக்குது. இந்த கடுகு எண்ணெயில் பார்த்தீங்கன்னா it's a good source of healthy ஃபேட்னு சொல்லலாம். அண்ட் அதில் omega 3 fatty acid, omega 6 fatty acid, poly unsaturated fatty acid, monosaturated fatty acid இதெல்லாம் நிறைஞ்சு இருக்குது. இந்த கடுகு எண்ணெய் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்கிற ஒரு எண்ணெயாக இருக்கு. இதை நீங்க உள்ளங்கால்கள்ல பயன்படுத்தி மசாஜ் செய்யறது மூலியமா நிறைய நற்பலன்கள் கிடைக்குது. ஒண்ணுன்னா அது என்னன்னு இப்ப பார்த்துடலாம். முதல்ல பெண்களுக்கு குறிப்பா மாதவிடாய் காலத்துல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பீரியட் கிராம்ப்ஸ் இருக்குல்ல, அதனால ஏற்படக்கூடிய வயிற்று வலி அண்ட் அது மாதிரி டைஜஸ்டிவ் இஷ்யூஸ்னால இருக்கக்கூடிய வயிற்று வலியாக இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல நிவாரணியாக இந்த கடுகு எண்ணெய் மசாஜ் இருக்கு. ஸோ பீரியட்ஸ் டைம்ல உள்ளங்காலில் கடுகு எண்ணெய் மசாஜ் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பீரியட் கிராம்ஸ்லேருந்து ரிலீஃப் அண்ட் வயிற்று வலியிலிருந்து ரிலீஃபாக பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உபயோகரமாக, நிவாரணியாக, நல்ல நிவாரணியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் மேம்பாட்டிற்கு இந்த கடுகு எண்ணெய் வைத்து நீங்க உள்ளங்காலில் மசாஜ் செய்யும் போது உங்க ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், ரத்த ஓட்டம் மேம்படும். அடுத்ததாக உங்க மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுது. மன அழுத்தம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டிப்ரெஷனா இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க உள்ளங்காலில் கடுகு எண்ணெய் வச்சு மசாஜ் செஞ்சுக்கிறீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா ஃபீல் பண்ணுவீங்க, மன அமைதி கிடைக்கும், குட் ஹார்மோன்ஸ்லாம் வந்து உங்களுடைய பிரெயின்ல சுரக்கும். ஸோ நீங்க ரிலாக்ஸா இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்க நல்லா தூங்கணும் அப்படின்னா நிச்சயமா இந்த கடுகு எண்ணெய் மசாஜ் செஞ்சு பார்க்கலாம். ஸோ அது வந்து நல்ல பெனிஃபிஷியல் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். கடுகு எண்ணெய் மசாஜ் நீங்க செய்யும் பொழுது இரவு நேரங்களில் இந்த இன்சோம்னியா பேஷண்ட்ஸாக இருக்கலாம், அதே மாதிரி ஏதாவது ஒரு அடிக்ஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கவங்க நைட் ஆனால் தூங்காம காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க நைட்டு தூங்காம. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இந்த கடுகு எண்ணெய் மசாஜ் செய்யும் பொழுது இரவு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரிலாக்ஸாக தூங்க முடியும், தன்னை மறந்து தூங்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடுகு எண்ணெய் மசாஜ் செய்யறதன் மூலியமா வாத தோஷங்களுக்கு இது ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கு. மலச்சிக்கலாக இருக்கலாம், வயிற்று உப்புசமாக இருக்கலாம். இந்த மாதிரி வாத தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் கடுகு எண்ணெய் வைத்து நீங்க உள்ளங்கால்ல மசாஜ் செய்வீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு நல்ல நிவாரணியாக, ஒரு நல்ல ரிலீஃபாக அது இருக்கும். ஓகே, இந்த கடுகு எண்ணெய் மசாஜ் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடுகு எண்ணெய் எந்த கடையில கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கடுகு எண்ணெய் வாங்கிக்கோங்க. அது நல்லா ஒரு மிதமான, ஃபர்ஸ்ட் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அது நல்லா ஒரு மிதமான சூடுக்கு வந்த பிறகு இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 30 நிமிடம் நல்லா மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்றதுக்கு முன்னாடி உங்க கால்களை நல்லா சுத்தமா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் இந்த கடுகு எண்ணெய் வைத்து நீங்க மசாஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க தினம்தோறும் செஞ்சுட்டு வர வர நான் ஏற்கனவே சொல்லியிருந்த அத்தனை பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மறக்காம இந்த கடுகு எண்ணெய் மசாஜ் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு, எந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னு மறக்காம இந்த காமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.